ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு 2024வது வருடம் பிறந்திருக்குங்க. இந்த புத்தாண்டு 2024 ராசி பலன் பார்த்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ள பலரும் விருப்பப்படுவாங்க. ஒரு ஆண்டுக்கான பலனாக புத்தாண்டு ராசி பலன் இருந்தாலும் ஆண்டு முழுவதும் ஒரே மாதிரியான நிகழ்வுகள் நடக்காது. மாதக்கோள்களின் பயிற்சி சில வாரங்களுக்கு ஒரு முறை கிரகங்களின் தாக்கங்களை மாற்றுங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான பலன்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் கிடைக்கப்பெறும். அந்த வகையில் இந்த புத்தாண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை இந்த ஜனவரி மாதம் கொடுக்க போகிறது, அவர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களில் சாதகமற்ற நிலைகள் உருவாக போகிறது, இந்த ஜனவரி மாதம் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, இப்படி அனைத்து வித தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு கன்னி ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி அன்பர்களே, இந்த ஜனவரி மாதத்திற்குண்டான கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, ராசியில கேது தைரிய வீரிய ஸ்தானத்துல சுக்கிரன் புதன், சுகஸ்தானத்துல சூரியன் செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்துல சனி பகவான், களத்திரஸ்தானத்துல ராகு, அஷ்டமஸ்தானத்துல குரு அப்படின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் 8ஆம் தேதி அன்று புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 15ஆம் தேதி அன்று சூரிய பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். 18ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 27ஆம் தேதி அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக கிரக நிலைகள் மற்றும் கிரக மாற்றங்களின் அடிப்படையில் இந்த ஜனவரி மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப்பெறும் பலன்கள் என்ன, பாதகமற்ற நிலைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, கன்னி ராசி அன்பர்களே, இந்த ஜனவரி மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனது இறை வழிபாடு செய்யறதுல ஆர்வம் அதிகரித்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக ஈடுபாடும் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்கள், குழந்தைகளுக்கு இந்த மாதம் நிறைய நன்மைகள் நடைபெறக்கூடிய காலகட்டங்க. கடல் கடந்து வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நிதி நிலைமை தான் கொஞ்சம் மோசமாக இருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த ஜனவரி மாதம் ஆரம்பம் முதல் இறுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிதி நிலைமை மோசமாக தான் இருக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படலாம். தொழிலில் படிப்படியான முன்னேற்றத்தை அடைவீங்க. அதே மாதிரி சிக்கல்கள் எல்லாமே உங்களால் எளிதில் தீர்க்க முடியாது.
இந்த சிக்கல்களை தீர்க்க நீங்கள் அரும்பாடுபட வேண்டியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் அப்படிங்கிறது ஓரளவிற்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக அமைந்தாலும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு சோதனை நிறைந்த காலகட்டமாகவே அமையப்பெறுங்க. அதில் பார்த்தீங்கன்னா எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் உங்களுடைய முன் கோபத்தை கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அடிக்கடி வேலைக்கு லீவு போடுறது, வியாபாரத்தை சென்று கவனிக்காமல் இருக்கிறது போன்ற அலட்சியங்களை இந்த மாதத்தில் குறைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் வெற்றியை தருங்க. அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே சமயம் குறுக்கு வழியை இந்த மாதத்தில் நாடக்கூடாது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது வராது அப்படின்னு நினைத்த கடன் கூட உங்களுக்கு வசூலாகலாம். ஆடம்பரமான வாழ்க்கையை விட்டுட்டு சாதாரண வாழ்க்கையை வாழ விருப்பப்படுவீங்க. வாகனங்களில் செல்லும்போது கூடுதல் கவனம் இருக்கட்டுங்க. வாகனங்களில் செல்லும்போது ஹெட்ஃபோன் போடாதீங்க. குறிப்பாக பைக் ஓட்டும் போது தினமும் பார்த்தீங்கன்னா ஓம் நமக் சிவாயா அப்படிங்கிற மந்திரம் சொல்வது உங்களுக்கு இன்னும் வாழ்க்கையில் பல நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உடனடியாக மருத்துவரை பாருங்க. குறிப்பாக பார்க்கும் பொழுது கண் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிக நேரம் கணினி, கைபேசி பார்க்கறத தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது அலைச்சலை கொடுக்கக்கூடிய மாதமாகவே இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது. ஒரு சில நாட்கள் நிம்மதியை தரும். சில பேருக்கு வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். நீண்ட அலைச்சலுக்கு அப்புறமா ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். ரொம்பவும் கஷ்டப்பட்டாதான் இந்த மாதம் உங்களுக்கு பலன் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. அந்த அளவுக்கு இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களை வாட்டி எடுக்க போகிற ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறதுங்க. எல்லா விஷயத்திலையுமே சோதனை, சவால்கள், தாமதம் இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து கொண்டே இருக்கும். அதனால் எதுவாக இருந்தாலும் பொறுமையாக இருக்க பாருங்க. எதை கண்டும் நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. அனைத்துமே உங்களுக்கு ஒரு காலத்தில் நிச்சயம் சரியாகிடும். இருப்பினும் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் உச்சரித்து வாங்க. அப்புறம் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் தினமும் சென்று வாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வழிபடலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா முருகர் கோவில், பிள்ளையார் கோவில், சிவன் கோவில் இப்படி எந்த கோவிலாக இருந்தாலும் தினமும் இறை வழிபாட்டை கோவிலுக்கு சென்று மேற்கொண்டு வாங்க. உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் தவிடு பொடி ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்கவும் உங்களுக்கு நிச்சயம் வழிபிறக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது நீண்ட நாட்களாக போராடி வந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள், பஞ்சாயத்துகள் எல்லாமே உங்கள் பக்கம் சாதகமாக தீர்ப்பு வர வாய்ப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பு மட்டுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வேலை வாய்ப்புக்காக தேர்வு எழுதி காத்து கொண்டிருந்தவங்களுக்கு நல்ல வாய்ப்பு வீடு தேடி வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி சில கன்னிராசி அன்பர்கள் இந்த ஜனவரி மாதம் நீங்கள் நினைத்த ஆன்மீக சுற்றுலா செல்லவும் வாய்ப்பு இருக்குது. பயணங்கள் பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு கொடுக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. விருந்தாளிகளினுடைய வருகை இருக்குங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம், காதுகுத்து, வளைகாப்பு அப்படின்னு சுப செலவுக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். இருப்பினும் நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாதுங்க. அனைத்துமே உங்களுக்கு நல்லபடியாகவே நடக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா காதல் கைகூடக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொன்னால் அது இந்த ஜனவரி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் நினைத்த பதவியை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. நினைத்த சம்பளமும் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. கூடவே சேர்த்து சேமிப்பையும் உயர்த்த முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஜனவரி மாதம் அப்படின்னு வரும் பொழுது அனாவசியமாக அடுத்தவர்கள் வேலையில் எப்பொழுதுமே மூக்க நுழைக்காதீங்க. நேரம் காலம் பார்க்காம உழைக்க வேண்டியது கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. மேலும் அன்றைக்கான வேலையை அன்றைக்கே முடிக்கணும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. காலையில் எழுந்து சிவன் கோவிலுக்கு சென்று ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி 5 நிமிடம் அமர்ந்தாலே அன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு நன்மை நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த மாதமாகவே இருக்குங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஏற்றத்தை விட இறக்கங்கள் தான் அதிக அளவில் உங்களுக்கு ஏற்படும். எல்லா விஷயத்துலையுமே ஏற்றம் ஒரு படி இருந்ததுன்னா 10 படி இறக்கங்கள் உங்களுக்கு உருவாகலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பொறுமையை கையாள பாருங்க. அதே மாதிரி பெருசாக பிரச்சனைகள் இல்லை, அதை கண்டு நீங்கள் பயப்படவும் வேண்டாம். பெரிய அளவில் நமக்கு பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிறத அளவுக்கு நீங்கள் யோசிக்க வேண்டாம். வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களால் சமாளிக்கக்கூடிய அளவில் மட்டும்தான் வரும். இருப்பினும் ஆனால் பிரச்சனைகள் வருவது உறுதி. ஆனால் வரக்கூடிய பிரச்சனை ரொம்ப பெருசாக ரொம்ப பெரிய விளைவை உங்களுக்கு ஏற்படுத்தாது. அதை நினைத்து நீங்கள் சந்தோஷப்படலாம். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகள் சொல்வதை கவனமாக கேட்டுக்கோங்க. யாரையுமே உதாசீனப்படுத்தி பேச வேண்டாம். நண்பர் தானே, இவரிடம் எல்லாவற்றையும் சொல்லலாம் அப்படின்னு குடும்ப விஷயத்தை எல்லாமே பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அப்புறம் பின்னாடி உங்களுக்கே பிரச்சனையை உருவாக்கிடும். அதே மாதிரி உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். அடுத்தவர்கள் வேலையில் அனாவசியமாக எந்த காரணத்தை கொண்டும் மூக்க நுழைக்க வேண்டாம். அதுவும் உங்களுக்கு பிரச்சனையை தந்துடுங்க.
கடின உழைப்பை நீங்கள் முதலீட்டாக போட்டால் நிறைய நன்மைகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். முக்கியமாக சோம்பேறித்தனத்தை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி புதுசாக தொழில் தொடங்கி நிறைய லாபம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குங்க. இத்தனை நாள் செய்ய முடியாத நிறைய நல்ல விஷயங்களை இந்த மாதத்தில் நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதே மாதிரி புதிய முயற்சிகள் ஓரளவிற்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய மனிதர்களினுடைய சந்திப்பு உங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு உங்களை அழைத்து செல்ல போகின்றது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்தை ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ளுங்க. அவசர அவசரமாக சமையல் அறைக்குள்ளே போகக்கூடாது. அதே மாதிரி கூர்மையான ஆயுதங்களை சரியாக பயன்படுத்துங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னா பகவத்கீதை படித்து கண்ணனை வணங்கி வர அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும், மன நிம்மதி உண்டாக பெறும்.